அதனைத் தொடர்ந்து கேள்வி சட்டம் இடம்பெற்றுக் கொள்ளும்.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோகினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி 734, à partir de 734, part 734. நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிற பாடம் வந்து லே ப்ரொனாம் டொனிக். கடைசி அந்த போன வெள்ளிக்கிழமை மிச்சமே நான் இன்னும் கொஞ்சம் லே ப்ரொனாம் டொனிக் இருக்குது, அதை தான் நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிறோம். அதுக்கு முதல் bonjour à tous, est-ce que vous allez bien, est-ce que bien passé votre matinée என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு என்னால் திங்கட்கிழமை அனுப்ப முடியலை, சாரி. வாலா, வெள்ளிக்கிழமை நான் வந்து 4 கேள்விகள் கேட்டிருந்தேன். நான் முதலாவது கேள்வி சென்னு. சென்னு என்றால் நாங்கள், நாங்களும் தான், நாங்கள் தான், நாங்களும், நாங்களும் தான், நாங்கள் தான்
சத்தம் வேற இல்ல.
வாணி,
என்று வரும். செவு என்றாலும் நீங்கள் தான், செவ்வாண்டா நான் தான், முவா ஓசி என்றா
இந்த முதல்ல இருந்து போடுங்க வாணி, ஒன்றும் வரையில கேட்கல.
இப்போ ஓகேயா?
நானும் தான், நானும் தான், நான் தான், அப்படி ரெண்டுமே அது பாசிபிலிட்டி.
இல்லை இல்லை, அவர் நேற்றே பதில் சொல்கிறேன். என்ன வரல இல்லையா?
ஓகே, சரி. இந்த 4 கேள்விகளுக்கும் பதில்கள் தந்த ரஃபிகா அவர்கள், ஜெயா அவர்கள், செல்வி அவர்கள், ஜெயமலர் அவர்கள், வாணி அவர்கள், நேவிஸ் அவர்கள், பத்மினி அவர்கள், உங்கள் எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு நாங்கள் இப்போ முதல் 3 படித்த நாங்களே நான் 3 ப்ரணம் தொனிக் எப்படி வரும், முதல் ப்ரணோம், பிறந்து ப்ரணோம் தொனிக், அதுக்கு பிறகு அதை எப்படி உட்டிலிசை பண்ணுறது, இந்த ப்ரணோம் தொனிக்கை எப்படியெல்லாம் பண்ணலாம். முதல் ஷார்ட்டாக சொல்லலாம், ஒரே ஒரு ப்ரொனோம் சொல்லைன்னா தனியாக சொல்கிறது, சேர்ந்து வந்து ஓசி அல்லது நோ ப்ளூ, அதுக்கு பிறகு சே என்ன அல்லது சுசம், அது இந்த மஸ்கினா ஃபெமினா ப்ளூரல் சங்குலியர் ப்ளூரியல் அதை கேட்ட மாதிரி வரும். இப்போ நாலாவதாக நாங்கள் படிக்க போகிறது வந்து ஆப்ரே இன் ப்ரேபொசிஷன். ஓகே, ஆப்ரே இன் ப்ரேபொசிஷன்டா உங்களுக்கு தெரியும். ப்ரேபொசிஷன் ஏற்கனவே நிறைய தடவை படிச்சிட்டோம். Chez, pour, avec, devant, derrière, avant, எல்லாமே entre, à, derrière எல்லாமே வந்து சில ப்ரேபொசிஷன். சரியா? அந்த ப்ரேபொசிஷனோட ஒரு வசனம் வச்சு இந்த ப்ரணம் தொனிக்கையும் செய்ய போகிறோம். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, il habite avec ses parents. Il habite avec, இந்த avec தான் இங்கே ப்ரேபொசிஷன்.
Ses parents. சரியா? இந்த வசனத்தை இப்போ நாங்கள் ப்ரொனோம் தொனிக்கு மாற்ற போகிறோம். இங்கே ப்ரேபொசிஷன் இருக்குது, அதே ப்ரேபொசிஷனோட வரும். ஆனால் இந்த சே பகோண்டா நீங்கள் சும்மா சொன்னீங்கன்னா என்ன வரும்? இல்ஸ், ILS என்ன? அப்போ அந்த இல்ஸுக்கு என்ன வரும்? ப்ரொனோம் தொனிக்கில் உ. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இல் அபித் அவெக் உ, அவ்வளோதான். அப்போ இந்த சே பகோங்க்கு பதிலாக நாங்கள் இங்கே உ போடுறோம். Je suis amoureuse de Kanna. நான் வந்து கண்ணாவை காதலிக்கிறேன், அவரை விரும்புகிறேன். Je suis amoureuse de Kanna. Je suis அதையே amoureuse de lui. இங்கே ப்ரேபொசிஷன் வர்றதும் அதே தான், de. ஓகேயா? அடுத்து இதை வந்து நான் உங்களுக்கு தமிழில் எழுதியிருக்கேன். இப்போ il habite avec ses parents, அவர் தனது பெற்றோருடன் வசிக்கிறார். Il vit with the parents. Il habite avec eux என்று வரைக்குள்ள அவர்கள், அவர் என்று வர்றது அது நாங்கள் மரியாதைக்கு போடுறோம். பட் இல்லைன்றைக்கு அவன் என்ன, அவன் அவர்களுடன் வசிக்கிறான் அல்லது வசிக்கிறார். ஓகே, அவன் அன்றைக்கு. அதே மாதிரி je suis amoureuse de கண்ணாண்டா நான் கண்ணாவை காதலிக்கிறேன். Je suis amoureuse de lui நான் அவரை காதலிக்கிறேன். ஓகேயா? இதை வந்து மாறி சொல்கிறது. இப்போ இதான் அந்த ப்ரொனவுன் துணிக்கின்ற அந்த வித்தியாசம். இப்போ சேப்பாகன்றதுக்கு இங்கே இ வருது, கண்ணான்றதுக்கு இங்கே லூயி வருது. அதே நேரம் ப்ரேபொசிஷியோவை முன்னுக்கு போட்டு சொல்கிறது. ஓகேயா? இதுவெல்லாம் விளங்கிட்டு தான் உங்களுக்கு. இனி அடுத்ததை பார்ப்போம். ஏன்னா இதோட இந்த பாடம் முடியுது. Pour marquer un contraste. கான்ட்ராஸ்ட்னா மாற்றமாக சொல்கிறது, மாறி சொல்கிறது. இப்போ எதிராக சொல்கிறேன்னு எடுத்துக்கொள்ளலாம். என்ன இப்போ mon mari mange de la viande. Mon mari mange de la viande, mais moi je suis végétarienne. Ok, mon mari mange de la viande, mais moi je suis végétarien. Végétarien.
கணவன்
ஏண்டா இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், என் கணவர் வந்து இறைச்சி சாப்பிடுவார், ஆனால் நான் இறைச்சி சாப்பிட மாட்டேன். நான் வந்து சைவ உணவு தான் சாப்பிடுவேன். அதைத்தான் சொல்கிறது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முவா, ஓகே, மொம்மரி. இப்போ நல்ல ஜுஸ்வின்னு அங்கால வருது, ஜுஸ்வி. அது காரணம் சொல்கிறேன் நான் வெஜிடேரியன் என்று. முவா இந்த கமா ஜுஸ்வி. அப்போ இங்கே அந்த முவான்றது வந்து உங்களுக்கு எல்லாம் பணம் துணிக்குள்ளே வருது. Oh non, je ne parle pas anglais. Moi, je suis française. சரியா? நான் வந்து இல்லை, எனக்கு ஆங்கிலம் பேச, je ne parle pasன்னா எனக்கு ஆங்கிலம் பேச தெரியாது, நான் ஃப்ரெஞ்சுக்காரி என்று அந்த கான்ட்ரேராக சொல்கிறது. இப்போ இதில் சில பொக்காபில் வியாந்தண்டா இறைச்சி, மரியண்டா கணவர், வெஜிடேரியன்டா சைவம், சைவ உணவு, சைவக்காரி என்ன சைவக்காரி என்ன வெஜிடேரியன்.
மோஞ்சி என்றது அந்த மோஞ்ச் பார்ல் வந்து மோஞ்சி பார்லே உண்ணுதல் பேசுதல்.
சாப்பிடுதல்.
ஆங்கிலேண்டா ஆங்கிலம், ஃப்ரான்சே என்றா ஃப்ரெஞ்ச். சரியா? இவ்வளோ இதில் உள்ள ஒரு சின்ன சின்ன பொக்காப்புல. அது மட்டும் இல்லை, இதில் இப்போ சேப்பார்ஹோண்டா அவர்களுடைய பெற்றோர்கள், அமுகோஸ் என்றா காதலர், என்ன காதலிக்கிறது, காதலித்தல் என்றது. சரி, அப்போ இன்றைக்கு உங்களுக்கு கேள்வி வந்து இதற்காக நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப வடிவாக விளங்கும். ஓகே, சரி, இதை நான் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டேன். இதோட இந்த ப்ரொனோம் தொனிக் வந்து முடிவடையுது. இனி உங்களுக்கு ஒரு வேற ஒரு புதிய பாடம் தான். நான் அதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்துட்டு புதிய பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கு உங்களுக்கு கேள்வி வந்து இப்போ மரி என்றா என்ன? மரி என்றதுக்குரிய ஃப்ரெஞ்ச், தமிழோ இங்கிலீஷ். அடுத்தது ஆங்கிலே, ஓகே ஆங்கிலே. அடுத்தது மோஞ்சே, மோஞ்சே. அடுத்தது வந்து வியோந்து, வியோந்த். திருப்பி சொல்கிறேன், மரி, ஆங்கிலே, பார்லே, வியோந்து. மரி, ஆங்கிலே, பார்லே, வியோந்து. இந்த நான்கு கேள்விகளுக்கும் உங்கள் எல்லோரிடமிருந்து பதில்களை எதிர்பார்த்தபடி மீண்டும் உங்கள் எல்லோரையும் நாளை சந்திக்கின்றேன். அதுவரை au revoir à tous, bonne journée, நன்றி, வணக்கம், மெஸ்ஸி.
மெஸ்ஸி
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜனியின் பண்பான வணக்கம்.
மெஸ்ஸி பொக்கோ
பன்மொழி கற்போம் பகுதி 733, à partir de
வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
பாருங்க வா.
733 part
பத்மராஜன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு
ஆ நன்றி. ஆ
அவர் கேட்ட கேள்வி மேரி என்றா கணவர், ஓங்லே என்றா ஆங்கிலம், மற்றது மோசே என்றா சாப்பிடுதல் அதாவது உண்ணுதல், மற்றது வியண்டா இறைச்சி,
ஆங்கிலம். ம் பார்க்கலையும் கேட்டவரெல்லாம்
பார்லேண்டா பேசுதல்.
பேசு.
பார்லையா மோசே என்ன தெரியல.
ரெண்டும் கேட்டு பார்க்கலையும் கேட்டார்,
பார்லேண்டா பார்லேண்டா
நாலு ரெண்டும் கேட்டோம்.
மோசையும் கேட்டார்.
பேசுதல்.
ஆ நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.
என் பக்கமும்
வணக்கம் வணக்கம் வாணி.
வணக்கம் Vaani NadaMohan.
வியோடண்டா.
வித்யா,
வணக்கம்.
சரி சொல்லுங்க. வணக்கம்.
சொல்லுங்க.
நான் பத்மினி கமலாந்தன். மோரி என்றா கணவர், ஓங்லோண்டா ஆங்கிலம், முஜேண்டால் சாப்பிடுதல், வியோந்தண்டா இறைச்சி. பார்லோ கேட்டவரா?
பார்க்கல கேட்டவரா?
ம்.
பாக்லே என்றால் பார்க்கிறதோ, பேசுதல், பேசுதலோ, பேசுதல்.
பேசுங்க. நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஆ வாங்கோ.
வணக்கம் வாணி. பத்மலோச்சனிக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மேரியண்டா கணவர், அம்மு லொங்லியண்டா ஒங்லி ஒங்லி
ஓங்களோ ஓங்களே ஓங்களே என்றா ஆங்கிலம்
ஆங்கிலம், பாக்கிலியண்டா பேசுதல், மோசியண்டா சாப்பிடுதல், வியானண்டா இறைச்சி.
பேசுதல். ம் வியோனண்டா இறைச்சி. நன்றி வணக்கம். என் பக்கமும் மோரி மரியா மோரியா மரியா மோரி என்றா கணவர், உங்களே என்றா ஆங்கிலம், பார்க்கலே என்றா பேசுதல், வியோன்ட் என்று சொல்வோம் என்ன இறைச்சி.
வணக்கம் வாணி.
மற்றது மோசே என்ன சாப்பிடுது. நன்றி, வணக்கம்.
மோஷே. வணக்கம் வாணி.
வணக்கம் வாணி.
நானும்
வாங்க ராஜினி அல்போன்ஸ் அவர்களே.
நானும் கடைசி அந்த ஓம்லேயே தான் நான் கேட்டது ஆங்கிலம் வந்து இறைச்சிக்கு வினா வியட்டோ
பியோன் பியோன்.
நான் என்னன்னு சொன்னேன் வந்து அவருக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறது நல்லா இருந்தார்.
நீங்கள் என்ன மாதிரி உற்சாகமா?
ஆமாம், கண் கறி போகல, வெளியில போயிட்டு வந்தோன்னா அப்படி ஒரே கறி தான்.
வெயிலுக்கு இன்னும் கூடும்.
இந்த கண்ணு வெளியில செய்தவங்க அது என்ன மோசமா.
ம், நன்றி. வேறு யார் நகுலவதியார் சொல்ல போகிறீங்களா?
வணக்கம்.
ஓ, நியூஸ் பிரசாத் சொல்லுங்க.
வணக்கம் வாணி. மரி மரியன்னு சொன்னா கணவர். மோ மரியண்டா என்னுடைய கணவர். மோ மரி, மோ மரி.
என்னோட ம்.
மற்றது லுபியோந்தன்னு சொன்னா இறைச்சி, லுபியோந்து. அதெல்லாம் பெண்பால், இது ஆண்பால் பெண்பால்கள் வருது. மோபியோந்த். இது ஆங்கிலேயன்னு சொன்னா அது எல்லா போஸ்ட்டும் போட்டு ஆங்கிலே, அது ஆயில் வர்றதால ஆங்கிலே, ஆங்கிலே ஆங்கிலேண்டா ஆங்கிலக்காரர், ஆங்கிலத்தார், ஆங்கிலத்தார். மற்றது மோஷி, மோஷிண்டா சாப்பிட்றது மோஷி. மற்றது பார்லி, பார்லிண்டா கதைக்கிறது, பார்லி பேசுதல், கதைத்தல், பார்லி.
இப்போ உங்களோட பிரான்ஸ் ஊரில் நின்று நாங்கள் எந்த நாடுன்னு கேட்டால் இப்போ லண்டன் விளங்காது அவங்களுக்கு?
ஆங்கிலத்தேர் லோந்திரன்னு சொல்லுவோம் நாங்கள். லண்டன் சொல்ற விளங்கும்.
லோண்டன்னு சொல்லுவோம்.
லோந்திர தான் இங்க சொல்லுவாங்க. லண்டனே லண்டன் சொல்ல மாட்டாங்க, லோந்திரன்னு சொல்லுவாங்க. லோந்திர
ஓ, லண்டன் ரெண்டு சொன்னால் விளங்காதா?
லண்டன்டா விளங்கும். இப்ப எங்களுக்கெல்லாம் விளங்கும். லோந்திர, லோந்திரன் தான் அந்த பிரெஞ்சுல லண்டனை சொல்றது லோந்திரன், லோந்திரண்டு.
லவுண்ட் லவுண்ட்.
ஆங்கிலத்தர் இந்த இப்ப இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தர், ஆங்கிலத்தர்ன்னு சொல்லுவார்கள்.
ஆ.
லோண்டன்.
நீங்கெல்லாம் ஆங்கிலத்தர், லண்டன்காரர் ஆங்கிலத்தர் என்று சொல்லுவார்கள்.
ம் ம்.
நாங்க சொல்லுவோம் பிரான்சில்ஸ், நாங்க பிரான்சில்ஸ்ன்னு சொல்லுவோம். பிரான்சில், பிரான்சில் சொல்லுவோம்.
பிரான்ஸு. ஆனால் நீங்கள் அப்படி இங்கே சொல்லக்குள்ள நான் நினைக்கிறேன் விளங்காதாண்டா என்ன? அப்போ பிரெஞ்சு படிஞ்ச பிள்ளைகளுக்கு விளங்கும்.
என்னது லண்டன் எங்களுக்கு? ஓ, லண்டன்டா எங்களுக்கெல்லாம் விளங்கும். லண்டன்ல விளங்கும். லோந்திரன்னு தான் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த இங்க சொல்றது லோந்திர, லோந்திரன்னு சொல்லுவாங்க.
ம்.
LONDON, LONDON, LONDON வாசிக்கிறதும் LONDON தான் வாசிப்பாங்க. எல்லோ தான் வருது, LONDON தான் வாசிப்பாங்க.
LONDON. ஆ ஆ.
LONDON, LONDON தான் வாசிப்பாங்க. ஆங்கிலத்தேர் அநேகமாக சொல்வார்கள். ஆங்கிலத்தேர், ஆங்கிலத்தேர்ண்டா லண்டன்காரர், ஆங்கிலத்தேர்னு சொல்லுவார்கள். லண்டன்காரர் ஆங்கிலத்தேர்னு சொல்லுவார்கள்.
ம் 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 ம். சரி.
மோஷே, மோஷே, பர்லே அதெல்லாம் வினைச்சொல் வருது. பர்லே மோஷே எல்லாம் வினைச்சொல். லூவியோன் பேர் சொல். மரி, மரியும் மரியண்டா பேர் சொல். என்னுடைய கணவர் ஆண்பால். லூவியோன்னு சொன்னா லூவா லூவியோண்டோ அதுவும் ஆண்பால் தான் லூவியோன்னு சொல்வார்கள். மற்றது அமுருசன்னு சொன்னா அது காதலர். செஸ்வி அமுருஸ் துக்கண்ணா, அது சொல்ல செஸ்வி அமுருஸ் துக்கண்ணா, நான் கண்ணாவை காதலிக்கிறேன். செஸ்வி அமுருஸ், அமுருஸ் துக்கண்ணா சொல்லி சொல்ற மாதிரி அப்படிதான்.
சரியா. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி தான்.
நன்றி, வணக்கம். பார்த்து நேயர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அது தொகுப்பாளர்.